கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மே, ஜூன், ஜூலை மாதத்திற்கான காவிரி நீரை மத்திய காவிரி நதி நீர் ஆணையம் பெற்றுத்தர வேண்டும் எனவும், தமிழக அரசு அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் உடனடியாக வழங்க வேண்டும் எனவும், விவசாயிகள் பெற்ற கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்திட வேண்டும், 2023-24ஆம் ஆண்டுக்கான பயிர் இன்சூரன்ஸ் உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிறகு வட்டாட்சியர் சுதர்சனிடம் கோரிக்கை மனுவினை வழங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் ஜாகா அலாவுதீன், விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய தலைவர் பக்ரிசாமி, ஒன்றிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் கண்ணையன், பாலாஜி, சிவதாஸ், கட்சி நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் முடிங்க. எல்லாம் வந்தாச்சா? சீக்கிரம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஒன்றிய காவிரி ஆணையம் உடனடியாக தமிழகத்திற்கு தேவையான காவிரி நீரை கர்நாடகத்தில் வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும். குறுவை சாகுபடி இந்த ஆண்டு பொய்த்து போன காரணத்தால் ஒருபோக சாகுபடியாக தொடங்குவதற்கு காவிரி ஆணையம் வலியுறுத்தி மே, ஜூன், ஜூலை மாதம் வழங்க வேண்டிய காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும். நீர் இல்லாத நேரத்தில் கர்நாடகத்தில் உள்ள அணைகளை ஆய்வு செய்து சமமாக பிரிப்பதற்கு ஒன்றிய காவிரி ஆணையம் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் தமிழ்நாடு விவசாயிகள் சார்பில் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு திட்டம் விவசாயிகளுக்கு நேரடியாக பயன்பெறுகிற வகையில் இதை மாற்றி அறிவித்து நேரடியாக விதை, உழவு மானியம் போன்றவற்றை விவசாயிகளுக்கு பயன்பெறுகிற வகையில் வழங்க வேண்டும். சென்ற ஆண்டு கடும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பெற்ற கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலான விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் கண்டன போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.